குடமிளகாயை வச்சு இப்படி செய்யலாமான்னு இவ்வளவு நாள் தெரியாமல் போச்சே. ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் பெரிய குடை மிளகாயாக எடுத்துருக்குறேங்க. இப்படி தான் எடுக்கணுன்ட்டு இல்லை, உங்களுக்கு சின்ன சைஸில் கிடைச்சாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதோடைய எடை பார்த்தீங்கன்னா அரை கிலோ அளவுக்கு எடுத்துருக்கிறேன். இதை சுத்தமாக கழுவி தொடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இட்லி பாத்திரத்தில் நான் உள்தட்டு வச்சுக்கிறேங்க. நம்ம மேல் தட்டு வச்சோம்னா இந்த குடமிளகாயை வச்சுட்டு நம்மளால் மூட முடியல, அதனால் உள்தட்டு வச்சுக்கிறேன். குடைமிளகாய் சின்னதாக இருந்தால் நீங்கள் மேல் தட்டு கூட பயன்படுத்திக்கலாம். இப்போ மூடி போட்டு விட்டுக்கலாம். ஸ்டவ் ஹை ஃப்ளேம்லேயே வச்சுட்டு 5 நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. 5 நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிக்கலாம். குடைமிளகாய் நல்லா வெந்திருக்கு. இதை நம்ம வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாம். இது நல்லா சூடு ஆறணும். குடைமிளகாய் சூடு ஆறுறதுக்குள்ளார இதுக்கு நாம் தக்காளி அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் 2 பெரிய தக்காளியை ரஃப்பாக கட் பண்ணி வச்சுருக்கேன், பெருசு பெருசாக. இதை நான் மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். கூடவே பார்த்தீங்கன்னா 5-6 முந்திரி பருப்பு அதையும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நாம் சேர்த்த தக்காளியும் முந்திரியும் பாருங்கள், நல்லா அரைப்பட்டிருக்கு, நல்லா க்ரீமியாக இருக்குது. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் அரைச்சிக்கோங்க. இது அப்படியே இருக்கட்டும். நாம் வேக வச்ச குடைமிளகாய் பாருங்கள், நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது. இதை நாம் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி விட்டால் தான் உள்ளே நல்லா சூடு ஆறும். இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கக்கூடிய விதைகளை எடுத்துடலாம். உங்களுக்கு விதை சேர்க்குறது பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இதை எடுத்துடுறேன். இந்த மாதிரி விதைகள் எடுத்த பிறகு ரொம்ப பொடிசாக நறுக்காமல் கொஞ்சம் இந்த மாதிரி பீசஸ் தடியாக இருக்க மாதிரி நறுக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பெரிய பெரிய துண்டுகளாக நறுக்கிக்கோங்க. வேக வச்ச குடைமிளகாய் எல்லாத்தையுமே நான் நறுக்கி எடுத்துட்டேங்க. அதில் இருக்கக்கூடிய விதைகளை நான் நீக்கிட்டேன். உங்களுக்கு விதைகள் சேர்க்குறது பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பெரிய பெரிய துண்டுகளாக நம்ம எடுத்துக்கணும். குடைமிளகாய் பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால தான் நம்ம 5 நிமிஷம் வேக வச்சோம். இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்காங்க. பேன் நல்லா ஹீட் ஆனதும் நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் இப்போ நல்லா சூடாயிடுச்சுங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. சோம்பு சீரகம் பொரியட்டும். சோம்பு சீரகம் இப்போ நல்லாவே பொரிஞ்சிருச்சுங்க. 2 பெரிய வெங்காயத்தை நான் பொடிசாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கருவேப்பிலை சேர்த்துட்டு ஒரு பரட்டு பரட்டி விட்டுடுங்க. இப்போ ஒரு பச்சை மிளகாயை நான் ரெண்டாக கீறி வச்சுருக்கேங்க. பெரிய மிளகாயின்றதுனால ரெண்டாக கட் பண்ணி ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாம் நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கணும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க.
இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வெங்காயத்தோட நம்ம வதக்கியாச்சுங்க. இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி கடலை மாவு சேர்த்திங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். நம்ம வெங்காயத்தோடய சேர்த்து அப்படியே அந்த மாவை லேசாக வறுத்து விட்டுக்கலாம். அப்போ தான் பச்சை வாசனை வராது. கடலை மாவு சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் நல்லா பரட்டி விட்டுட்டேங்க. அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுபட்டுடுச்சு. இப்போ நான் ஃப்ரெஷ் பட்டாணி எடுத்து வச்சுருக்கேங்க. 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். சுத்தமாக அலசி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். இதே நீங்கள் ஊற வச்ச பட்டாணியாக இருந்துச்சுன்னா நல்லா வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் சேருங்க. சப்போஸ் காஞ்ச பட்டாணி சேர்க்குறீங்கன்னா 8 மணி நேரம் ஊற விட்டுட்டு குக்கரில் போட்டு ஒரு 2-3 விசில் வேக விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சேருங்க. ஃப்ரெஷ் பட்டாணிங்கிறதுனால நம்ம வதங்கும் பொழுதே அது வெந்துடும். பட்டாணி சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் போல் நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ நாம் அரைச்ச இந்த தக்காளி அதை சேர்த்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. தக்காளி அரைச்சி சேர்க்கறதுனால டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நாம் முந்திரி பருப்பு சேர்த்து அரைச்சிருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு முந்திரி பருப்பு வேண்டாம்னா வேர்க்கடலையே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் துண்டுகள் ஒரு 2 துண்டை பொடிசாக நறுக்கி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் உங்கள் விருப்பம் தான். நான் முந்திரி சேர்த்து அரைச்சிருக்கிறேன். இப்போ தக்காளி நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இதுலேருந்து எண்ணெய் தெளிஞ்சு வரணும். ஒரு 2 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். தக்காளி சேர்த்து நம்ம பரட்டி விட்டு ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. பாருங்கள், அப்படியே எண்ணெய் நல்லா தெளிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்குது. இந்த அளவுக்கு நம்ம விட்டு வதக்கினா தான் டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அதுக்காக தான் நம்ம விடுறோம். இப்போ நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. நம்ம தேவையான மசாலா சேர்த்துடலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்க்குறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், அதாவது கோரியண்டர் பவுடர். 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள். சப்போஸ் நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறீங்கன்னா தனியா மிளகாய் சேர்த்து அரைச்சிருந்தீங்கன்னா 2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கரம் மசாலா. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மசாலா சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சுங்க. இப்போ நம்ம மிக்சி ஜார்லேயே தண்ணி சேர்த்து வச்சுருக்கோம். அதை இதில் சேர்த்துக்கலாம். திக்னஸ்லாம் உங்கள் விருப்பம் தாங்க. எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜாரில் சேர்த்த தண்ணியை ஃபஸ்ட்டு நம்ம கலந்துருவோம். இப்போ ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. நல்லா கொதிக்கணும். கொதிச்சாதான் நம்ம உப்பு காரம் எல்லாம் செக் பண்ண முடியும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கொதிக்க விட்டுட்டாங்க. பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்குது. உப்பு காரம்லாம் நான் செக் பண்ணிட்டேன், எனக்கு கரெக்டாக இருக்குது. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் பண்ணிக்கோங்க. நம்ம வேக வச்ச இந்த குடைமிளகாயை இதில் சேர்த்துக்கலாம். நீங்கள் கேட்பீங்க, எதுக்கு வேக வச்சு சேர்க்கணும், வதக்கி சேர்க்கலாமேன்னு. வதக்கி சேர்க்குறதா இருந்தால் நீங்கள் எக்ஸ்ட்ராவாக 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்க்க வேண்டியிருக்கோங்க. எண்ணெய் குறைவாக சேர்க்கணும்னு நினச்சோம்னா நம்ம இந்த மாதிரி வேக வச்சுட்டு கடைசியாக சேர்த்து விட்டாலே போதும். குடைமிளகாய் பார்த்தீங்கன்னா ரொம்ப சீக்கிரமாகவே வெந்துடும்.
எண்ணெய் அதிகமாக சேர்த்து வதக்கிறது பிடிக்கும்னா நீங்கள் வதக்கிட்டு சேர்த்துக்கலாம். நான் எண்ணெய் குறைவாக சேர்க்கணும்னு நினச்சேங்க, அதனால தான் வேக வச்சு சேர்த்துருக்கேன். இது மாதிரி செய்கிறது ரொம்ப சுலபமாகவும் இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம மூடி போட்டு விடலாம். இந்த மசாலா எல்லாமே குடைமிளகாயில் ஏறணும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மூடி போட்டு 2 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் மூடி ஓப்பன் பண்ணிடுறேன். பாருங்கள், சூப்பராக கிரேவி தயாராகிடுச்சு. நாம் குடைமிளகாயை வேக வச்சு சேர்த்ததுனால 2 நிமிஷம் மூடி போட்டாலே போதும். சப்போஸ் நீங்கள் வதக்கிட்டு சேர்க்குறதா இருந்தால் கடைசியில் சேருங்க. ஆரம்பத்திலே சேர்த்திங்கன்னா குடைமிளகாய் ரொம்பவே வெந்துடும். அதனால தான் நம்ம கடைசியாக சேர்த்தோம். இட்லி பாத்திரத்தில் வேக வைக்கிறது சத்துக்கள் போயிடும்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறீங்க. அதனால சத்துக்கள்லாம் எதுவுமே போகாதுங்க. நம்ம ஆவியில் தான் வேக வைக்கிறோம். நம்மளோட சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய இட்லி பாத்திரத்தில் வேக வச்ச ரெசிபிஸ் தான் அப்லோட் பண்ணுறோம். எப்போ பார் இட்லி பாத்திரத்திலே வேக வைக்கிறீங்களேன்னு கேட்குறீங்க. ஆவியில் வேக வச்சு சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. அதனால தான் நான் காய்கறிகளை பார்த்தீங்கன்னா ஆவியில் வேக வச்சுட்டு சமைக்கிற மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு அப்லோட் பண்ணிகிட்ருக்கிறேன். அது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க, ரொம்ப ஹெல்த்தியானது. இப்போ கிரேவி தயாராகிடுச்சு. நம்ம கொத்தமல்லி தழையை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி விட்டுக்கிறேன். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு கலக்கு கலந்து விட்டுடலாம். குடைமிளகாயை வச்சு பலவிதமான ரெசிபிஸ் செய்யலாங்க. ஆனால் கிரேவி செஞ்சிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். சாதத்தில் போட்டும் சாப்பிட்லாங்க. அருமையான குடைமிளகாய் பட்டாணி கிரேவி தயாராகிடுச்சு. அவ்வளவுதாங்க, குடைமிளகாயும் பட்டாணியும் வச்சு அருமையான கிரேவி தயார் பண்ணிட்டோம். நான் சொன்ன மாதிரி இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, பரோட்டா, நான் எல்லாத்துக்குமே சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாங்க. சாதத்தில் போட்டும் சாப்பிட்லாம். குடைமிளகாயில் நிறைய சத்துக்கள் இருக்குதுங்க. அது இந்த மாதிரி கிரேவியாக செஞ்சு கொடுத்தா சைடிஷ்ஷாக வச்சு அருமையாக சாப்பிட்ருவாங்க. டேஸ்ட்டும் அருமையாக அட்டகாசமாக இருக்கும். நான் இப்போ சர்விங் பவுலுக்கு மாற்றிட்டேன். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். சூப்பராக இருக்குதுங்க. நம்ம குடைமிளகாயெல்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய துண்டுகளாக போட்டிருந்தோம். கூட க்ரீன் பீஸ் நான் சேர்த்துருக்கேன், அதாவது பச்சை பட்டாணி நான் சேர்த்துருக்கிறேன். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. அருமையாக இருக்குதுங்க. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. நான் இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிட்டு காட்டலைங்க, இன்னும் நான் அதெல்லாம் ரெடி பண்ணலை. அதனால் வெறுமனே சாப்பிட்டு காமிச்சிட்டேன். நீங்கள் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அருமையாக அட்டகாசமாக இருக்கும். இது வரைக்கும் இந்த மாதிரி கிரேவி செய்யலைன்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அதுவும் ஆவியில் வேக வச்சு கட் பண்ணி போட்டு செஞ்சு பாருங்கள். அந்த டேஸ்ட்டே தனிதாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.